தமிழ்நாட்டில் கட்டடக்கலையின் பரிணாம வளர்ச்சி 5 கட்டங்கள். பல்லவர் காலம் கிபி 600 டு கிபி 850. முற்கால சோழர்கள் காலம் கிபி 850 டு 1100. பிற்கால சோழர்கள் காலம் கிபி 1100 டு 1350. விஜயநகர நாயக்கர் காலம் கிபி 1350 டு 1600. நவீன காலம் 1600க்கு பின். பல்லவர் கால சான்றுகள். குடைவரை கோயில்கள் என்னும் நிலையிலிருந்து கட்டுமான கோயில்கள் என்னும் மாற்றமானது அவர்கள் காலத்தில், பல்லவர்கள் காலத்தில் நடைபெற்றது. குடைவரை கட்டடக்கலைக்கு முன்னோடியாக திகழ்ந்த பல்லவ அரசர் மகேந்திரவர்மன். மகேந்திரவர்மன் உருவாக்கிய முதல் குடைவரை கோயில் மண்டகப்பட்டில் உள்ளது. பல்லவர் கால குடைவரை கோயில்கள் அனைத்திலும் பின்புற சுவற்றில் செதுக்கப்பட்ட ஒரு கருவறையையும் அதற்கு முன்பாக ஒரு முன்னோக்கிய மண்டபத்தையும் கொண்டுள்ளன. பல்லவர் கால மண்டபத்தின் இரு பக்கங்களிலும் துவாரபாலர்கள், அதாவது வாயிற்காப்போர் சிலைகள் இடம்பெற்றுள்ளன. குடைவரை கோயில்கள் அமைக்கும் முறை எந்த ஆண்டுக்கு பின் மறைந்தது என்றால் கிபி 700க்கு பின்பு மறைந்தது. குடைவரை கோயில்கள் அமைக்கும் <clears throat> மகாபலிபுரத்தில் கடற்கரை கோயில்களை கட்டியவர், 7 கோயில்களை கட்டியவர் யார் அப்படின்னாக்க இரண்டாம் நரசிம்மவர்மன். தென்னிந்தியாவின் மிக பழமையான கட்டுமான கோயில் மகாபலிபுரம் கடற்கரை கோயில். ராஜசிம்மன் என்று அழைக்கப்படுபவர் இரண்டாம் நரசிம்மவர்மன். காஞ்சி கைலாசநாதரை கட்டியவர் இரண்டாம் காஞ்சி கைலாசநாதர் கோயிலை கட்டியவர் இரண்டாம் நரசிம்மவர்மன். காஞ்சிபுரத்தில் உள்ள வைகுண்ட பெருமாள் கோயிலை கட்டியவர் இரண்டாம் நந்திவர்மன். மகாபலிபுரத்தில் உள்ள 7 கோயில்கள் குடைவரை கோயில்களாக அமைக்கப்படாமல் வெட்டி எடுக்கப்பட்ட கற்களை கொண்டு கட்டப்பட்டது. மகாபலிபுரத்தில் உள்ள கோவிலின் இரு கருவறைகள் உள்ளன, சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும். தமிழ் திராவிட கோவில் கட்டிடக்கலை மரபிற்கு மகாபலிபுரத்தில் உள்ள ஒற்றைக்கல்லில் செதுக்கப்பட்ட பஞ்ச பாண்டவர் ரதங்கள் சிறந்த எடுத்துக்காட்டு. திரௌபதி ரதம், தர்மராஜா ரதம், பீம ரதம், அர்ஜுனன் ரதம், நகுல ரதம், சகாதேவ ரதம் ஆகியவை. அர்ஜுனன் தவம் இருக்கும் காட்சியான அர்ஜுனன் தபசு மகாபலிபுரத்தில் அமைந்துள்ளது. மாமல்லபுரம் கோயில் உலக பாரம்பரிய இடமாக யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட ஆண்டு 1984. முற்கால பாண்டியர்கள் பல்லவர்களின் சமகாலத்தவர் ஆவர். பல்லவர்களைப் போலல்லாமல் பாண்டியர்கள் தங்கள் குடைவரை கோயில்களின் கருவறையில் கடவுளர்களின் சிலைகளை நிறுவினர். பாண்டிய பேரரசின் ஆட்சிக்குட்பட்டிருந்த பகுதிகளில் கண்டறியப்பட்ட குகை கோயில்களின் எண்ணிக்கை 50 குகை கோயில்கள். பாண்டிய பேரரசின் குகை கோயில்கள் காணப்படும் இடங்கள் ஆனைமலை, திருப்பரங்குன்றம், திருச்சிராப்பள்ளி, மலையடிக்குறிச்சி. பாண்டியர் காலத்து சிவன் கோவில்களின் லிங்கங்கள் தாய்ப்பாறையிலிருந்து செதுக்கப்பட்டவை. நந்தி உருவமும் தாய்ப்பாறையிலிருந்து செதுக்கப்பட்டவையாகும். கருவறையின் இருபுறத்திலும் துவாரபாலகர்கள் சிலைகள் அமைக்கப்பட்டுள்ளன.
பல்லவர் காலத்து பாண்டியர் கோவில்கள் பற்றிய கருத்துக்கள். குடைவரை கோயில்களும் கட்டுமான கோவில்களும் பாண்டியர் கட்டிடக்கலையின் சிறப்பம்சமாகும். ஒற்றைக்கல்லில் செதுக்கப்பட்ட கோவிலுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு கழுகுமலையில் உள்ள வெட்டுவான் கோவில். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிலும் திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலிலும் பாண்டியர் கட்டிடக்கலை பாணியை பறைசாற்றுகின்றன. வெட்டுவான் கோவில் அமைந்துள்ளது கழுகுமலையில். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் யாருடைய கட்டடக்கலை பாணியை கூறுகிறது என்றால் பாண்டியர். திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில் யாருடைய காலம் என்றால் பாண்டியர் காலம். முற்கால பாண்டியர் காலத்தைச் சேர்ந்த சிலைகள் இப்போ மதுரையில் கண்டறியப்பட்டது. அது எங்கே இருக்குன்னா திருமலை நாயக்கர் அருங்காட்சியகத்தில் மதுரையில் இருக்குது. முற்கால பாண்டியர்களின் சித்தன்னவாசல் ஓவியங்கள் புதுக்கோட்டையில் இருக்குது. முற்கால பாண்டியர்களின் திருமலைபுரம் ஓவியங்கள் திருநெல்வேலியில் இருக்குது. சித்தன்னவாசல் சமணத்துறவிகள் வாழ்ந்த குகை. அவர்கள் குகை சுவர்களில் சாந்து பூசி ஈரம் காய்வதற்கு முன்னாக ஓவியங்களை தீட்டியுள்ளனர். சித்தன்னவாசல் ஓவியங்கள் அஜந்தா ஓவியங்களுடன் சில ஒப்புமைகளை பெற்றுள்ளன. கிபி 850இல் யாருடைய காலத்தில் சோழர்கள் முக்கியத்துவம் பெற துவங்கினார்கள் என்றால் விஜயாலய சோழன் காலத்தில் முக்கியத்துவம் பெற துவங்குகிறார்கள். திண்டிவனத்திற்கு அருகே உள்ள தாதாபுரத்தில் உள்ள கோவில் யாருடைய கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டு? முற்கால சோழர்களுக்கு எடுத்துக்காட்டு. முற்கால சோழர்களின் கோவில் கட்டிடக்கலை செம்பியன் மகாதேவி பாணியை பின்பற்றி அமைந்ததாகும். கோவில்களில் அதிக எண்ணிக்கையில் தேவகோஷ்டங்கள், அதாவது மாடக்குழிகள் இருந்தால் அதை செம்பியன் மகாதேவி பாணி என வகைப்படுத்துகிறோம். செம்பியன் மகாதேவியால் மறுவடிவாக்கம் செய்யப்பட்ட முற்கால கோவில்களுக்கு எடுத்துக்காட்டாக உள்ள கோவில் திருப்புறம்பியம் கோவில். தஞ்சை பெரிய கோவில் கட்டி முடிக்கப்பட்ட ஆண்டு 1010. பிற்கால சோழர் காலத்தில் கட்டப்பட்ட தஞ்சை பெரிய கோயில் பற்றிய தகவல்கள். இதன் விமானம் கர்ப்ப கிரகத்தின் மேலுள்ள கட்டுமானம் 216 அடிகள் உயரம் கொண்டதாகும். மிகவும் உயரமாக அமைந்திருப்பதால் அதன் சிகரம் தட்சிண மேரு என அழைக்கப்படுகிறது. இங்குள்ள 16 அடி நீளமும் 13 அடி உயரமும் கொண்ட மிக பெரும் நந்தியின் சிலை ஒரே பாறையில் செதுக்கப்பட்டதாகும். தட்சிணமேரு என அழைக்கப்படும் கோவில் தஞ்சை பெரிய கோவில். கங்கை கொண்ட சோழபுரத்தில் பிரகதீஸ்வரர் கோயிலை கட்டியவர் ராஜேந்திர சோழன். கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலின் உயரம் 55 மீட்டர். கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள பிரகதீஸ்வரர் கோவில் தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோவிலின் வழித்தோன்றலாகும். இக்கோவிலின் கருவறை தஞ்சாவூர் பெரிய கோவிலின் கருவறையைப் போலவே 2 அடுக்குகளை கொண்டுள்ளது. கும்பகோணத்திற்கு அருகேயுள்ள தாராசுரத்தில் உள்ள கோவில் யாருடைய காலம் என்றால் பிற்கால சோழர்களுடைய காலம்.
ஐராவதீஸ்வரருக்கு இந்திரனின் யானை வழிபட்ட கடவுள் படைத்தளிக்கப்பட்ட கோவில் தாராசுரம் கோவில். தாராசுரம் கோவிலை கட்டியவர் இரண்டாம் ராஜராஜன். 13ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த பிள்ளையார்பட்டியில் உள்ள காரைக்குடிக்கு அருகே உள்ள குடைவரை கோயில் பாண்டியர் கட்டிடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாகும். சிற்பங்கள், கல்வெட்டுக்கள் ஆகிய இரண்டிற்காகவும் பிள்ளையார்பட்டியில் உள்ள கோவில் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. பிள்ளையார்பட்டியில் நுழைவாயிலை பார்த்த வண்ணம் அழகான கணேசனின் வடிவம் செதுக்கப்பட்டுள்ளது. பிள்ளையார்பட்டியில் உள்ள தேசிய விநாயகம் என குகை கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள இச்சிற்பத்தின் சிறப்பு யாதெனில், இரண்டு கைகளை கொண்டுள்ள கணபதியின் தும்பிக்கை வலதுபுறமாக திரும்பியுள்ளது. கோவில்களில் மண்டபங்கள் அமைக்கும் முறை விஜயநகர காலத்தில் உருவானது. விஜயநகர காலத்தில் உருவாக்கப்பட்ட கல்யாண மண்டபங்களுக்கு இங்குள்ள எடுத்துக்காட்டு என்னென்னா, காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் உள்ள கல்யாண மண்டபம், வேலூரில் உள்ள ஜலகண்டேஸ்வரர் கோவிலில் உள்ள கல்யாண மண்டபம், இதெல்லாம் அவங்க விஜயநகர காலத்தில் கட்டப்பட்ட மண்டபம், கல்யாண மண்டபங்களுக்கு எடுத்துக்காட்டு. விஜயநகர பேரரசு காலத்தில் அமைக்கப்பட்ட புது மண்டபம் மதுரையில் இருக்குது. 15ஆம் நூற்றாண்டு முதல் 17ஆம் நூற்றாண்டு வரையிலான விஜயநகர நாயக்க கட்டிடக்கலையின் முக்கிய கூறுகளாக திகழ்பவை அழகூட்டப்பட்ட மண்டபங்கள், அலங்கரிக்கப்பட்ட தூண்கள், இயற்கை வடிவ அளவிலான சிலைகள், கோபுரங்கள். 15ஆம் நூற்றாண்டு முதல் 17ஆம் நூற்றாண்டு வரையிலான விஜயநகர நாயக்க கட்டிடக்கலையின் முக்கிய கூறுகளாக திகழ்பவைகள் பிரகாரங்கள், இசைத்தூண்கள், மலர் அலங்கார வேலைப்பாடுகள், கல்லால் ஆன சாளரங்கள். விஜயநகர பேரரசு காலத்தில் கோவில்களோடு சேர்ந்த தெப்பக்குளங்கள் அமைக்கப்பட்டன. கோவில்களுக்கான நுழைவாயில்கள் நான்கு புறத்திலும் மிக பெரும் கோபுரங்களுடன் கட்டப்பட்டன. சிற்பங்களோடு கூடிய மாடக்குழிகள் அமைக்கும் பழக்கம் நாயக்கர் காலத்தில் தொடர்ந்தது. திருக்குறுங்குடி அழகிய நம்பி கோவில் திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. கோபாலகிருஷ்ணன் கோவில் திருவரங்கத்தில் அமைந்துள்ளது. ஆழ்வார் திருநகரில் ஆதிநாதர் கோவிலில் உள்ள தெற்கு விழா மண்டபம் நாயக்கர் காலத்தைச் சேர்ந்தது. திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலின் முகப்பில் மேற்கூரையுடன் அமைந்துள்ள புதுமுக மண்டபம் நாயக்கர் காலம். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் அமைந்துள்ள ஆயிரங்கால் மண்டபம் புது மண்டபம் நாயக்கர் காலம். திருக்குறுங்குடி நாங்குநேரி வானமாமலையார் கோவில் ஆகியவற்றில் உள்ள ரதி மண்டபம் நாயக்கர் காலத்தைச் சேர்ந்தது. மண்டபங்களிலுள்ள தூண்களின் மேற்பகுதியில் சிங்கம் அமர்ந்திருப்பது போல் தூண்களின் மேற்பகுதி சிங்கம் அமர்ந்திருப்பது போல் அமைக்கப்பட்டது நாயக்கர் காலம். வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோயில் நாயக்கர் காலம்.
திண்டுக்கல்லுக்கு அருகே தாடிக்கொம்பில் அமைந்துள்ள கோவில் நாயக்கர் காலம். திருநெல்வேலிக்கு அருகே கிருஷ்ணாபுரத்தில் அமைந்துள்ள கோவில் நாயக்கர் காலம். தஞ்சாவூரில் பெரிய கோவிலுக்குள் அமைந்துள்ள சுப்பிரமணிய சுவாமி கோவில் நாயக்கர் காலம். விஜயநகர நாயக்கர் கால ஓவியங்கள் காணப்படுற இடங்கள் காஞ்சி வரதராஜ பெருமாள் கோவில், மதுரை கூடல் அழகர் கோவில், திருவில்லிபுத்தூர் திருவெள்ளறை அழகர் கோவில், திருவண்ணாமலை திருவரங்கம். மதுரை நாயக்க அரசின் சிற்றரசர்களாக ராமநாதபுரம் பகுதியை ஆண்டு வந்த சேதுபதிகள் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலின் கட்டிடக்கலைக்கு பெரும் பங்களிப்பை செய்துள்ளனர். ராமேஸ்வரம் கோவிலின் சிறப்பு மிக்க பரிகாரங்கள் நம் கவனத்தை ஈர்ப்பதாய் அமைந்துள்ளன. உலகிலேயே மிகவும் நீளமான கோவில் பிரகாரங்கள் இவை என சொல்லப்படுகிறது. ராமேஸ்வரம் கோவில் 3 பிரகார சுற்றுகளை கொண்டுள்ளது. வெளிப்பிரகாரம் 7 மீட்டர் உயரம். வெளிப்பிரகாரத்தின் கிழக்கு மேற்கு பரிகாரம் 120 மீட்டர் நீளம். வடக்கு தெற்கில் உள்ள பிரகாரங்கள் 195 மீட்டர் நீளம். ராமேஸ்வரம் கோவிலின் வெளிப்பிரகாரத்தை தாங்கி நிற்கும் 1200க்கும் மேற்பட்ட தூண்கள் தனிச்சிறப்பு கொண்டனவாகும். சுதேசம் உள்நாடு, இண்டிஜெனஸ். சகாப்தம் எப்போச். கருவறை சாங்டம். சீர்கேடான டெக்கடன்ட். எடுத்துக்காட்டாய் திகழ்கிறது எக்ஸம்பிளிஃபைடு. சிலை வைக்கும் இடம் நிச்சே. கலைப்பண்புக்கூறு மோட்டிவ். பெரிய கற்பாறை பாறாங்கல் போல்டர். சமகாலத்தைச் சேர்ந்தவர்கள் கான்டெம்போரரிஸ். செதுக்கப்பட்ட ஹெவன். சுவற்றில் செதுக்கப்படும் சிற்பம் பாஸ் ரிலீஃப். செயல்திறன் எக்ஸிகியூஷன். உட்பகுதிகள் இடைவெளிகள் ரீசெசஸ். தென்னிந்தியாவில் உள்ள மிக பழமையான கட்டுமான கோவில் கடற்கரை கோவில். மாமல்லபுரத்தில் உள்ள நினைவு சின்னங்களும் கோவில்களும் யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டது 1984. முற்கால சோழர் கட்டிடக்கலையின் சிறப்பம்சம் விமானங்கள். அழகிய நம்பி கோவில் அமைந்துள்ளது திருக்குறுங்குடி. வைகுண்ட பெருமாள் கோயிலை கட்டியவர் இரண்டாம் நந்திவர்மன். பல்லவரசர் மகேந்திரவர்மனால் முதன் முதலாக கட்டப்பட்ட குடைவரை கோயில் மண்டகப்பட்டு என்ற இடத்தில் உள்ளது. முற்கால சோழர் கட்டிடக்கலை செம்பியன் மகாதேவி பாணியை பின்பற்றியது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் உள்ள மிகவும் புகழ்பெற்ற மண்டபம் புது மண்டபம். பிற்கால சோழர் காலம் பொலிவுமிக்க கோபுரங்களுக்கு பெயர் பெற்றது. விஜயநகர கால கட்டிடக்கலையின் தனித்துவ அடையாளம் மண்டபம்.
7 கோயில்கள். கடற்கரை கோயில், ரதி மண்டபம் திருக்குறுங்குடி, ஐராவதீஸ்வரர் கோவில் தாராசுரம், ஆதிநாதர் கோயில் ஆழ்வார் திருநகரி, புது மண்டபம் மதுரை, கிருஷ்ணாபுரம் கோவில் திருநெல்வேலியில் இருக்குது. சேதுபதிகள் மதுரை நாயக்க அரசின் சிற்றரசர்கள். ஜலகண்டேஸ்வரர் கோயில் வேலூர். ராமேஸ்வரம் கோயிலின் சிறப்புமிக்க பரிகாரங்கள் நம் கவனத்தை ஈர்ப்பதாக அமைந்துள்ளன. உலகிலேயே மிக நீளமான கோவில் பிரகாரங்களை இக்கோவில் கொண்டுள்ளது. ராஜசிம்மன் காஞ்சி கைலாசநாதர் கோயிலை கட்டினார். அதாவது இரண்டாம் நரசிம்மவர்மன். பாண்டியர் கட்டிடக்கலையின் சிறப்பு அம்சமாய் திகழ்வது குடைவரை மற்றும் கட்டுமான கோயில்கள். கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள பிரகதீஸ்வரர் கோயில் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டது. தாதாபுரம் கோவிலில் விஜயநகர மற்றும் நாயக்கர் கால ஓவியங்களை காணலாம்.